வணக்கம். Thaiveedu, Apr 2023. ஆட்டம் காணும் அதிகார ஒழுங்கு. புதிய உலக ஒழுங்கு என்ற சொற்றொடர் முதல் முதலில் அறிமுகமானது முதலாம் உலகப் போரின் முடிவிலேயே. அப்போர் நடைபெற்ற 1914 முதல் 1918 வரையான காலப்பகுதியில் அமெரிக்க அதிபராகவிருந்த வூட்ரோ வில்சன் போரின் இறுதியில் நிறுவ முயன்ற உலக வல்லரசுகளுக்கு இடையிலான அதிகார சமநிலையே புதிய உலக ஒழுங்கு என அழைக்கப்பட்டது. தனிப்பட்ட அரசுகளின் வல்லமைக்கு அப்பாற்பட்ட உலகளாவிய சிக்கல்களை அடையாளம் கண்டு அறிந்துணர்ந்து அவற்றை தீர்க்க ஆவன செய்வதன் மூலம் பலம் வாய்ந்த நாடுகளுக்கிடையே மோதல் நிலை உருவாகுவதையும் அது அவற்றின் சார்பு நாடுகளுக்கும் கடத்தப்பட்டு உலகப் போராக உருமாறுவதையும் தடுக்க வேண்டி வில்சன் பலம் வாய்ந்த உலக நாடுகளின் கூட்டமைப்பு ஒன்றை உருவாக்க விரும்பினார். வில்சனின் எண்ணப்படி 1920இல் முதலாம் உலகப் போர் முடிந்த 2 ஆண்டுகளுக்குள் உருவாக்கப்பட்ட உலக நாடுகளின் சங்கம் 1940இலே இரண்டாம் உலகப் போர் தொடங்கிய ஓராண்டுக்குள் தன் தோல்வியை ஒப்புக்கொண்டது போல செயலிழந்து போனது. ஆனால் உலகளாவிய சிக்கல்களை கையாள்வதற்கு தேவையான அதிகாரம் பெற்றதோர் அமைப்பு இருக்க வேண்டும் என்ற சிந்தனை இரண்டாம் உலகப் போரின் பின்னர் மேலும் வலுப்பெற்றது. அதன் விளைவாகவே 1945இலே இரண்டாம் உலகப் போர் செப்டம்பர் மாதத்தில் முடிவடைய அடுத்த மாதத்திலேயே ஐக்கிய நாடுகள் அவை உருவாக்கப்பட்டது. இந்த ஐக்கிய நாடுகள் அவையின் உருவாக்கத்துக்கான முதற்கூட்டம் நடைபெற்றது அமெரிக்காவின் சான் பிரான்சிஸ்கோ நகரிலேயே என்பதையும் அதன் தலைமைச் செயலகம் அமையவென தெரிவான நகரம் அமெரிக்காவின் நியூயார்க் நகரமே என்பதையும் வைத்து பார்க்கும்போது இந்த புதிய ஒழுங்கின் அதிகார மையம் எங்கே இருந்தது என்பதை இலகுவாக புரிந்து கொள்ள முடியும். இரண்டாம் உலகப் போரை அடுத்த காலகட்டத்தில் அமெரிக்காவின் ஏகபோக எதேச்சாதிகாரத்துக்கு சவாலாக இருந்தது சோவியத் யூனியனே. எனினும் இந்த பனிப்போர் காலத்தில் நன்மைகள் எவையும் விளையவில்லை. மாறாக அதிகார பசி கொண்ட இந்த இரு வல்லரசுகளினதும் பதிலி போர்களுக்குள் சிக்குண்டு பல நாடுகள் சிதிலமாகின. 1991இல் சோவியத் யூனியனே உடைந்து போக அமெரிக்கா தனிச்சண்டியனானது. அதையடுத்து ஐக்கிய நாடுகள் அமைப்பின் செயற்பாடுகளும் பெரும்பாலும் அமெரிக்காவினதும் அதன் தலைமையின் கீழ் அணிவகுத்து நின்ற மேற்குலக நாடுகளினதும் நலன்களை பராமரிப்பதாயும் அவற்றின் நோக்கங்கள் ஈடேற ஏது செய்வதாயுமே அமைந்திருந்தன.
இனவழிப்பில் முடிவடைந்த ஈழப்போரையும் பலஸ்தீனத்தில் இன்றும் நடந்து கொண்டிருக்கும் இனவழிப்பையும் ஈராக், லிபியா போன்ற இறையாண்மை மிக்க நாடுகள் மீது ஒரு தலைப்பட்சமாக தொடுக்கப்பட்ட போர்களையும் அவை தொடர்பான ஐக்கிய நாடுகளின் எதிர்வினைகளையும் அருகிலிருந்து பார்த்தவர்களுக்கு இது பற்றி எந்த ஐயமும் எழாது. எனினும் 2000 விளாடிமிர் புட்டின் அதிகாரம் பெற்றது முதல் அமெரிக்காவை தலைமையாக கொண்ட இந்த புதிய அதிகார ஒழுங்கிற்கு எதிரான சவால் பலம் பெற்று வந்திருக்கின்றது. தற்போது உக்ரைனில் நடந்து கொண்டிருக்கும் போரை இந்த சவாலின் உச்சமாகவே நோக்க முடியும். 2014 உக்ரைனின் கிரைமியா பகுதி மீதான ஊடுருவலின் வெற்றியால் தன்னம்பிக்கை பெற்ற ரஷ்யா 2022 உக்ரைன் மீது பெருமெடுப்பிலான போரை தொடுத்தது. பலமற்றதொரு சிறிய நாடான உக்ரைன் மீது பலம் பொருந்திய ரஷ்யா தொடுத்த அந்த போர் ரஷ்யா எதிர்பார்த்தது போல் உடனடி வெற்றியை அளிக்கவில்லை என்பது மீண்டும் ஒரு பதிலிப்போர் நடக்கின்றது என்பதையே சுட்டி நிற்கின்றது. பதிலிப்போர் இம்முறை ஆசியாவிலோ இலத்தீன் அமெரிக்காவிலோ நிகழாமல் ஐரோப்பாவிலேயே நிகழ்கின்றது என்பதே கூடுதல் சங்கடம். சங்கடத்துக்கு காரணம் போரின் பயனாக மேற்கு ஐரோப்பாவின் செல்வந்த நாடுகளின் சாதாரண குடிமக்கள் முகங்கொடுக்கும் என்றுமில்லாத வகையிலான உணவுக்கும் எரிபொருளுக்குமான தட்டுப்பாடும் அதன் விளைவாக பரிசினதும் லண்டனினதும் இன்னும் பல தலைநகரங்களினதும் வீதிகளில் தொடர்ந்து நடைபெறும் மக்கள் போராட்டங்களுமே. இந்நிலையில் தற்போது சீனா இடைப்புகுந்து ரஷ்யாவுக்கு பகிரங்கமாகவே நேசக்கரம் நீட்டியிருப்பதும் பிரதிபலனாக ரஷ்யா சீன நாணயத்தில் வர்த்தக பரிவர்த்தனைகளை செய்து கொள்ள முன் வந்திருப்பதும் இரண்டாம் உலகப் போரின் பின் நிலவி வந்த இருமுக அதிகார சமநிலையில் மற்றுமொரு முகம் உள்நுழைந்திருப்பதையே காட்டுகின்றது. இரண்டாம் உலகப் போரின் போது பலம் வாய்ந்த ஐரோப்பிய அரசுகள் தம்மிடையே மோதிக்கொள்ள ஜப்பான் தன்பாட்டுக்கு ஆசியாவை ஆக்கிரமிக்கும் முயற்சியில் ஈடுபட்டது. அம்முயற்சி தோல்வியிலேயே முடிவடைந்தது. இப்போது வரலாறு மீண்டும் நிகழ்கின்றது. ஆனால் இம்முறை பல சமநிலை சீனாவுக்கு சார்பாகவே இருப்பதாக தோன்றுகின்றது. இந்த சமநிலை மாற்றத்தால் வளர்ந்து வரும் நாடுகள் புதிய புதிய முறைகளில் ஒடுக்கப்படும் என்பதும் சுரண்டப்படும் என்பதும் உறுதி. அது எப்போது எவ்வகையில் பரிணமிக்கப் போகின்றது என்பதை அச்சத்தோடு நோக்குவதைத் தவிர வேறெதையும் செய்யும் பலமற்றவர்களாகவே நாம் அனைவரும் எஞ்சியிருக்கின்றோம். நன்றி.